அடுத்ததாக சகோதரர்களே, நிக்காஹுல் முத்ஆ, இஸ்லாம் தடை செய்திருக்கக்கூடிய கல்யாணத்தில் அடுத்தது முத்ஆ. இன்றைக்கு ஒரு சாரார் அதை ஹலால் என்றாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் தானே, ஆயிஷா நாயகி மோசமான பொம்புல, அபூபக்கர் மோசமானவங்க, சஹாபாக்கள் கண்டமா ஏசுறவங்க, அந்த கூட்டம் தான் இந்த முத்ஆ என்ற அந்த திருமணம் இதை இன்றைக்கு ஹலால் என்று சொல்றாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் ஹலாலாக இருந்துச்சு. ஹைபர் யுத்தம் நடக்கிற அந்த பீரியட்ல ரசூலுல்லாஹ் அந்த முத்ஆ என்ற திருமண முறையை தடை செய்து விட்டார்கள் முழுமையாக. மறுமை நாள் வரைக்கும், இல்ல யௌமில் கியாமா வரைக்கும் அது தடை. முத்ஆ என்ன? ஐயதஸவ்வஜஹா லிமுத்தத்தின் முஅய்யன யஸூலு நிக்கா. அதாவது எப்படின்னு கேட்டா, இப்ப நான் ஒரு கல்யாணம் முடிக்கணும், உதாரணத்துக்கு எக்ரிமெண்ட் எப்படி தெரியுமா? நான் உங்களை வந்து 2 மாசம் தான் முடிப்பேன். 2 மாசத்துக்கு தான் நானும் நீங்களும் கணவன் மனைவி, அதோட க்ளோஸ். அப்போ அவன் ஓகேண்டுவா, நாங்கள் மகர் கொடுத்தோ கொடுக்கலையோ, மகர் கொடுத்து முடிச்சோ கொடுக்காம முடிக்கலையோ, 2 மாசத்தோட 2 மாசம் முடிகிறதோட கணவன் மனைவி உறவு முடிஞ்சாச்சு. இன்னொரு மனிதர் போறார், வெளிநாட்டுக்கு போறார். உதாரணத்துக்கு ஒரு நாட்டுக்கு போய் அவருக்கு ஒரு பெண்ணோட இருக்கணும், ஒரு கல்யாணத்தை முடிக்கணும். எக்ரிமெண்ட் எப்படி தெரியுமா? நான் எனக்கு விசா போட்டிருக்கிற 3 மாசம், நான் 2 மாசம் இந்த நாட்டில் நிற்க போறேன், 2 மாசத்துக்கு நான் உனக்கு கணவனாக இருக்க போறேன். அப்போ முன்னுக்கு வந்து திருமணம் முடிச்சு வைப்பாங்க. எக்ரிமெண்ட் எப்படி தெரியுமா? 2 மாசத்தோட எங்களோட கல்யாணம் முடிச்சு, டெம்பரரி கல்யாணம். இது ஆரம்ப காலத்தில் அனுமதி இருந்தாலும் ஹைபர் யுத்தம் நடக்கிற அந்த பீரியடோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இது கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி குன்து அதின்து லகும் ஃபில் இஸ்திம்தாஇ மினன் நிசா ஃபமன் கான இன்தஹு மின்ஹுன்ன ஷைஉன் ஃபல்யுஹல்லி சபீலஹா. இதுவரைக்கும் நான் உங்களுக்கு அனுமதி தந்திருந்தேன், இனிமேல் இந்த முத்ஆ என்ற திருமணம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, கூடாது என்று ரசூலுல்லாஹ் அதை முழுமையாக தடை செய்தார்கள். நஹா அன் நிக்காஹில் முத்ஆத்தி யௌம ஹைபர். ஹைபருடைய அந்த யுத்தம் நடக்கிற அந்த நாட்களில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முத்ஆ என்ற திருமணத்தை தடை செய்தார்கள். புகாரியில் 4216வது இலக்க ஹதீஸில் இந்த தடை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒருத்தர் சொல்றார், இல்லை நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம் இல்லையா, 6 மாதம் நிற்கிறோம், 1 வருஷம் நிற்கிறோம், நிற்கும் வரைக்கும் அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கோ, அல்லது ஒரு 2 கிழமைக்கு அந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கோ. சுத்தமான ஹராம், சுத்தமான ஹராம், இது கூடாது. இதுக்கு தான் முத்ஆன்னு சொல்லப்படுது, முத்ஆ. எனவே முத்ஆ திருமணம் என்பது இஸ்லாம் தடை செய்திருக்கிறது, அது ஹராம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு வழிகட்ட ஒரு சாரார் இருக்கிறாங்க, அவங்க அந்த டெம்பரரி பீரியடுக்கு வந்து எக்ரிமெண்ட் அடித்து கல்யாணம் முடிச்சு கொண்டு இருப்பாங்க. இது மார்க்கத்தில் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சகோதரர்களே, இதில் இன்னொரு விஷயத்தை சொல்லணும். அதாவது இஸ்லாத்தில் அனுமதிச்ச ஒரு கல்யாண முறை ஒன்று இருக்குது. என்ன, ஒரு ஆம்பளைக்கு 4 கல்யாணம் முடிக்கலாம், அப்படித்தானே? சரி, 4 கல்யாணம் முடிக்கணும், என்ன செய்யணும்? நீதமாக நடக்கணும், எங்கட நாங்கள் எல்லா வீட்டுக்கும் மாறி மாறி போகணும், எங்கட செலவினங்களை கொடுக்கணும், இப்படி பல சட்டங்கள் இருக்குது. இப்போ இன்றைக்கு கிட்டத்தட்டது முத்ஆ அல்ல, அதோடு ஒப்பிட்டு வர ஒரு மெத்தட் சில இடங்களில் நடக்குது. எப்படி உதாரணம், நான் வந்து ஒரு 8-10 கண்ட்ரிஸ்களுக்கு நான் போகிறேன். அதே மாதிரி இலங்கையில் பல ஊர்களுக்கு நான் போவேன். ஒரு உதாரணம் எங்களை ஜெஃப்னாக்கு வந்து ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்க போகிறேன், மன்னாருக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க போகிறேன், இந்தியாவுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க போகிறேன், பாகிஸ்தானுக்கு வருஷத்துக்கு 2 முறை போகிறேன், சவுதிக்கு வருஷத்துக்கு 4 முறை போகிறேன். உதாரணத்துக்கு இப்படி பயணங்கள் நான் அடிக்கடி போயிட்டு இப்போ நான் என்ன செய்கிறேன்? சரி, மன்னாரில் ஒரு கல்யாணத்தை முடிக்கிறது எத்தனை நாளைக்கு ஒருக்க போகிறது? 6 மாதத்துக்கு ஒருக்க மன்னாருக்கு போனால் அந்த மனைவியை போய் பார்த்துட்டு வர்றது, வருஷத்துக்கு ஒருக்க இந்தியாவுக்கு போனால் அந்த பொம்பளை உசிரோடு இருக்கிறான்னு பார்த்துட்டு வர்றது. இல்லைங்களா? தேவைப்பட்டால் அந்த பெண்ணை மனைவியாக, இதுவும் கூடாது தெரியுமா உங்களுக்கு? சமூகத்தில் இன்றைக்கு ஒரு சாரார் அந்த பணதார மனம் 4 கல்யாணம் முடிக்க ஏழும் என்ற அந்த இஸ்லாத்தில் உள்ள அனுமதியை இன்றைக்கு தவறுதலாக தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரால் இயலாது. அவருக்கு 4 மனைவி ஒரு வாழ் அங்கேயும் போகணும், 2 நாளைக்கு ஒருக்கு இங்கே, 2 நாளைக்கு ஒருக்கு அங்கே அப்படின்னு போகிறதுக்கு அவருக்கு இயலாது. நீதம் செலுத்த இயலாது. நீதம் செலுத்த இயலாததில் என்ன தெரியுமா செய்கிறாரு? அங்கே போனால் அந்த பெண்ணோடு இருப்பேன், அதுக்கப்புறம் 6 மாசத்துக்கு போகிற அந்த ஊருக்கு பெய்த்துப்பட்டால் நான் முடிச்சிருக்கிற மனைவியை பார்ப்பேன். இது கூடாது. இஸ்லாமிய வன்மையாக கண்டிக்கிறது. எனவே 4 கல்யாணம் முடிக்கிறதாக, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் முடிக்கிறதாக அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தனி ஒரு தலைப்பில் பார்ப்போம். சரிதானே? ரைட். அப்போ இந்த முறை இஸ்லாம் தடை செஞ்சு.